இரவீந்திரநாத் தாகூர் அவர்களின் சிந்தனை துளிகள். தனி மலர் ஏராளமான முட்களை பார்த்து பொறாமைப்படத் தேவையில்லை. உன்னை நீயே இழிவாக பார்க்காதே, அது தற்கொலையை விட மோசமானது. பூவை பறித்து பூவின் அழகை நாம் சேகரிக்க முடியாது. தான் நடும் மரங்களின் நிழலில் தான் ஒருபோதும் உட்கார மாட்டோம் என்று தெரிந்தும் மரங்களை நடுபவர் வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொண்டவர் ஆவார். பலவீனமானவர்கள்தான் வலுவாக தோற்றமளிப்பதற்கு ஆவேசமாக முயற்சி செய்கிறார்கள். அஞ்சுபவர்களால் எதையும் சாதிக்க முடியாது. உண்மையான நட்பு மின்விளக்கு போன்றது. எல்லாம் இருட்டாக இருக்கும்போது அது நன்றாக பிரகாசிக்கிறது. கற்பிப்பதன் முக்கிய பொருள் விளக்கங்களை கொடுப்பது அல்ல, மனதின் கதவுகளை தட்டுவது. ஒரு பெண் காதலால் மிகப்பெரிய மாற்றத்திற்கு உண்டாகிறாள். ஒரு ஆண் மிகப்பெரிய லட்சியங்களால் மாற்றம் அடைகிறான். அன்புள்ளவர்களுக்கு மட்டும்தான் தண்டிக்கும் அதிகாரம் உண்டு. கோபம் வார்த்தைகளில் இருக்க வேண்டும், இதயத்தில் அல்ல. காதல் இதயத்தில் இருக்க வேண்டும், வார்த்தைகளில் அல்ல. அன்பினால் ஆலயத்தை கட்டி எழுப்ப கடவுள் காத்திருக்கையில் மனிதர்கள் கற்களை கொண்டு வருகிறார்கள். அடிபணிதலில் பெரியவர்களாக நாம் இருக்கும்போது பெரியவர்களை நெருங்கிச் செல்கிறோம். தவறான சிந்தனையே பாதி பிரச்சனைகளுக்கு காரணம். உங்கள் அன்பை ரகசியமாக வைத்திருக்காதீர்கள். அழகு என்பது அன்பின் கண்களால் பார்க்கப்படும் உண்மை. பலவீனமானவர்கள்தான் பயங்கரமானவர்களாக இருக்க முடியும். உலகை தவறாக படித்துவிட்டு அது நம்மை ஏமாற்றுகிறது என்று கூறுகிறோம்.
ஆபத்துகளில் இருந்து தஞ்சமடைய பிரார்த்தனை செய்யாமல் அதை எதிர்கொள்ளும் அஞ்சாத இதயம் கேளுங்கள். எல்லோரும் தம்மை விட்டுவிட்டு வேறு யாரையோ சீர்திருத்த முயலுகிறார்கள். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் முந்தைய நாளை விட அதிகமான கற்றல் தேவைப்படுகிறது. நீங்கள் ஒரு அடி மேலே வைக்க துணிந்தால் வெற்றி பத்து படிகள் முன்னேற்ற உதவும். உங்கள் வாழ்க்கையிலிருந்து சூரியன் மறைந்துவிட்டது என்று நீங்கள் அழுதால் நீங்கள் நட்சத்திரங்களை பார்ப்பதை உங்கள் கண்ணீர் தடுக்கும். திறமை அற்றவன் தடைகளை காண்கிறான், திறமையானவன் வாய்ப்புகளை கண்டடைகிறான். கடவுள் மனிதர்களை தோழர்களாக காண்பார், அன்பை வழங்குவார். பிசாசுதான் அடிமைகளை தேடி கீழ்ப்படியச் செய்யும். எங்கே மனம் பயமின்றி தலையை உயரமாக வைத்திருக்கிறதோ அங்கு அறிவு இலவசம். காதலால் தொடப்படும் அனைத்திற்கும் அழகு சேரும். தன்னம்பிக்கை என்னும் ஒளியோடு இருப்பவர்கள் வாழ்க்கை பாதையில் வெற்றி நடை போடுவார்கள். மனிதன் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான பாடம் இந்த உலகில் வலி இருக்கிறது என்பதல்ல, அதை மகிழ்ச்சியாக மாற்றுவது சாத்தியமாகும் என்பதையே. மகிழ்ச்சியாக இருப்பது மிகவும் எளிது, ஆனால் எளிமையாக இருப்பது மிகவும் கடினம். ஒரு குழந்தையை உங்கள் சொந்த கற்றலுடன் மட்டுப்படுத்தாதீர்கள், ஏனென்றால் அவன் வேறொரு காலத்தில் பிறந்தவன். நட்பின் ஆழம் அறிமுகத்தின் நீளத்தைப் பொறுத்தது அல்ல. என் கடவுளை என்னால் நேசிக்க முடிகிறது, ஏனென்றால் அவர் அவரை மறுக்க எனக்கு சுதந்திரம் தருகிறார். பொய்யானது அதிகாரத்தின் மூலம் ஒருபோதும் உண்மையாக வளர முடியாது. விசுவாசம் என்பது விடியல் இன்னும் இருட்டாக இருக்கும்போதும் ஒளியை உணர்ந்து பாடும் பறவையின் உள்ளம் போன்றது.
குழந்தைகளைப் போன்று இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். குழந்தைகள் பயனில்லாத விளையாட்டுப் பொருட்களை வைத்துக்கொண்டு உள்ளம் மகிழ்ச்சி கொள்கிறார்கள். மகிழ்ச்சி என்பது பொருள் சார்ந்தது அல்ல, மனம் சார்ந்ததே. வீட்டுக்கு ஒளி தரும் விளக்கே வீட்டை எரிக்கவும் செய்யும். கூட்டம் கூடுவது எளிதான காரியம், ஆனால் ஒன்றுபடுவதுதான் கடினம். உழைப்பும் தியாகமும் சேர்ந்தால்தான் இந்த ஒற்றுமை உணர்ச்சி பிறக்கும். உங்கள் கனவை நம்பி நீங்கள்தான் அதை நிஜமாக்க முடியும். பழத்தினுடைய பேராசையானது பூவை இழக்கிறது. நீங்கள் எல்லாவற்றையும் வரவேற்றால் எளிதாக கடவுளை கண்டுபிடிக்கலாம். கோடைக்கால பூக்களாக வாழ்க்கை இருக்கட்டும், இலையுதிர்கால இலையாக மரணம் இருக்கட்டும். முடிவற்ற மர்மமானதுதான் காதல். அதை விளக்கக்கூடிய நியாயமான காரணங்கள் எதுவும் கிடையாது. நன்மை செய்ய விரும்பினால் வாயிலை தட்டுவாய், நேசிப்பவனாக இருந்தால் கதவை திறப்பதை காண்பாய். ஒருபோதும் பதில்களை நான் அளிக்கவில்லை. ஒரு கேள்வியிலிருந்து இன்னொரு கேள்விக்கு செல்வதுதான் எனது ஆளுமை. நட்சத்திரங்கள் மின்மினி பூச்சிகளைப் போல தோற்றமளிக்க பயப்படுவதில்லை. வாழ்க்கை என்பது விசித்திர கலவைதான். நாம் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். பின்னர் மேம்படுத்த வேண்டும். முள் எங்கே இருக்கிறது என்று தெரிந்தால் மட்டுமே அதை எடுக்க முடியும். பிரச்சனைகளை கண்டறிவதே தீர்ப்பதற்கான முதல் படி. அளவுக்கு மீறி ஆசைகளை கைவிடுவதே ஆகச்சிறந்த செல்வமாகும். உண்மையான மகிழ்ச்சி நாம் எவ்வளவு பொருட்களை ஈட்டுகிறோம் என்பதில் இல்லை, அந்த பொருளில் எவ்வளவு தர்மம் செய்கிறோம் என்பதில்தான் இருக்கிறது. பெண்களிடம் அபூர்வ ஆற்றல் இருக்கிறது. அந்த ஆற்றலை மதித்து உபயோகிப்பதில்தான் பெருமை இருக்கிறது. ஆழமான கனவு காணுங்கள். ஒவ்வொரு கனவும் இலக்கை தாண்டி செல்லட்டும். ஒரு தீபம் அதன் சொந்த சுடரில் தொடர்ந்து எரியும் போதுதான் மற்ற விளக்கை ஏற்ற முடியும்.
ஒன்றை பெறும் திறனை நாம் உருவாக்கிக் கொண்டால் நமக்கு சொந்தமான அனைத்தும் நம்மை வந்தடைகின்றன. உங்கள் ஆன்மாவில் நீங்கள் கடவுளை கண்டுபிடிக்காத வரை முழு உலகமும் உங்களுக்கு அர்த்தமற்றதாக தோன்றும். உங்கள் அழைப்புக்கு யாரும் பதிலளிக்கவில்லை என்றால் சொந்த வழியில் செல்லுங்கள். என்னால் ஒரு கதவு வழியாக செல்ல முடியாவிட்டால் நான் வேறு கதவு வழியாகச் செல்வேன் அல்லது நான் ஒரு கதவை உருவாக்குவேன். விடியற்காலை இன்னும் இருட்டாக இருக்கும்போது ஒளியை உணரும் பறவைதான் நம்பிக்கை. That's all from this video. Thanks for watching. If you have any suggestion or feedback, comment below.